இந்த மகிழ்ச்சியான தருணத்துல விழாவினுடைய பாட்டுவதற்கு நான் உங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விழாவுடைய அழைப்புகள்ல நீதி கட்சியுடைய இறுதி தலைவராக இருந்த அப்படின்னு போட்டிருக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கீங்க நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது இன்னும் சொல்றேன் நீதி கட்சியின் நீட்சி தான் இந்த ஆட்சியில் தமிழ்நாடு சட்டமன்றத்துல நான் சொல்லிருக்கேன் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நாம் ஆட்சிக்கு வந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பிரதமராக ஆட்சி நடந்தது சில ஊடகங்கள் சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நாடாளுமன்றத்தில் வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே ஆர் விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை பெரியார் தொடங்கிய சுயமயா இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கட்சியினுடைய பொதுக் கூட்டத்தில் இன்றைய திமுகவினர் நம்முடைய வாரிசுதான் பி விராஜன் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அடுத்த திருத்தலம் சொல்கிறேன் திராவிடம் ஆட்சி என்பது தொடர்ச்சியான ஆட்சிதான் பிடிராஜன் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பயணிகளின் தயாராக மட்டும் வாரிசு நானும் வாரிசுதான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் பாரிசு சொல்லலை கேட்டால சில எனக்கு எரியுது படத்தி எரியுது அவங்களுக்கு எழுதிட்டு திரும்ப